ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டோ இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சு பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க. மூணு ஓனர்களில் ஆர்சி புக் வச்சுருக்கிறாங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினுக்கு கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பிள் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அண்டர் கேரேஜ், பாடி கேபின் எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குங்க. அண்டர் கேரேஜில் வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. தற்போதைக்கு முன்னாடி பின்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. முன்னாடி பக்கெட்டு அதே மாதிரி குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூமு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸெல்லாம் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, பின்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு பூமு குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடியும் பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. முன்னாடி பம்பில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. முன் முன் பின்னாடி பம்ப்லேயும் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பாடி கேபினும் எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரை நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டியை நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு அடிவிடாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டையுமே மாத்திரமான சூழ்நிலை வந்துருங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.